அண்மை செய்தி ஒன்றை பார்க்கிறோம். வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி 250க்கும் மேற்பட்டோரிடம் தனியார் நிறுவனம் ஒன்று மோசடியில் ஈடுபட்டிருக்கிறது. இதனால் அவர்கள் மீது ஆட்சியரிடம் புகார் அளித்திருக்கிறார்கள் பாதிக்கப்பட்டவர்கள். ரஷ்யாவில் வேலை என்று கூறி 4 லட்சத்தை வசூலித்துள்ளதாக புகாரில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டோர் பேட்டியளித்திருக்கிறார்கள். இந்த பேட்டியை பார்க்கலாம்.
வேலைக்கு அனுப்பிவிட்டாங்க ரஷ்யாவுக்குன்னு சொல்லி 4,60,000 பணம் வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு ஒர்க் பண்ணால் விசிட்டிங்கில் அனுப்பிவிட்டாங்க. அனுப்பிவிட்டு எங்களுக்கு நாங்கள் வந்தது 8ஆம் தேதி ரஷ்யாவுக்கு. இன்ன வரைக்கும் வேலை வாங்கி கொடுக்கல. எனக்கு 28ஆம் தேதியோட விசா முடியுது. இங்கே சாப்பாடுக்கு ஒரு வேளை சாப்பாடு மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
வந்து இதோட ஒரு 15 நாள் ஆகிட்டு வேலை வாங்கி தரேன்னு இன்ன வரைக்கும் வேலை வாங்கி கொடுக்கல. அல்மட்டிங்கிற ஒரு கண்ட்ரியில் மட்டுமே ஒரு 9 நாள் தங்கியிருந்திருக்கோம். இங்கே அல்மட்டிலேருந்து மறுபடியும் ரஷ்யா வந்து இன்னையோட ஒரு 6 நாள் ஆகிட்டேன். நேற்று மட்டுமே ரூம் இல்லாமல் காலைல ஒரு 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வெளில இதே மட்டும் வெளியிலே நின்னோம். ரூம் கிடைக்காம ரூம் விட்டு வெளில அனுப்பி விட்டாங்க, ஏஜென்சிலேருந்து காசு வரலன்னு சொல்லி. இன்றைக்கி நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு மூலியமாக இந்த ரூமுக்கு வந்துருக்கிறோம்.
வர்றேன்.
என் ஓனர் பில்லை கட்டுங்க.
ஏங்க, நான் 28 பில்லோட வரேன். இதே அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை பில்லோட வர்றேன். நீங்கள் பேமெண்ட் ஒரு பைசா பாஸ்போர்ட்டு பில்லு ரெண்டையும் கொடுங்கன்னு சொல்லுங்க.
அது என் ஓனர்கிட்ட பேசிட்டு தரேன். என் ஓனர்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்.
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
என் ஓனர்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்.
ம் இப்போ சொன்னீங்க.
என் ஓனர்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்.
இப்போ கேமராக்கு முன்னாடி சொன்னீங்க. கேமரா ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி சொன்னீங்க.
அடுத்த வாரம் என் ஓனர்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்.
இல்லை, கேமரா ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி சொன்னீங்க.
இந்த கேமரா ஆன் பண்ணால், கேமரா ஆன் பண்ணால் ஓடிங்க, கேமரா ஓடிட்டு தான் இருக்கு.
இல்லை, இப்போ சொல்லுங்க. ஓடட்டும்.
அப்புறம் என்ன?
உங்க கேமரா எனக்கு என்னது? இப்போ இவ்வளோ நேரம் சொன்னீங்கல்ல, அடுத்த ஒரு வாரம் ஆகும், அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அப்படின்னீங்கல்ல, அதை இப்போ சொல்லுங்க.
அப்புறம் என்னது? கிளைண்ட்டு கிட்ட பேசிட்டு, ஆமாம், கிளைண்ட்டு கிட்ட பணம் கட்டியிருக்கு, எடுத்து நோட் பண்ணிக்கோ.
கிளைண்ட்லாம் உங்க கிளைண்ட் யாரும் எனக்கு தேவையில்லை. என் காசு எதுக்கு நீங்க என் காசை வாங்குனீங்கல்ல?
கிளைண்ட்டு கிட்ட கட்டியிருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் கேட்டல, நான் கூட தானே கேட்டேன். உங்க கிளைண்ட் எனக்கு இருக்கேன், உங்க பில்லு தான் நான் வாங்கியிருக்கேன்.
அதுதான் சொல்கிறேன்ல, அதை தான் நான் சொல்கிறேன்.
சரியா? இப்போ நீங்க என்ன சொன்னீங்க? ஒரு வாரம் ஆகுனீங்கல்ல, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை சொன்னீங்களே.
அதை தான் இப்போ நான் சொல்கிறேன். வீடியோ எடுத்துக்கோ.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை சொன்னீங்களே, கொஞ்சம் சொல்லுங்க இப்போ.
கிளைண்ட்டு கிட்ட கட்டியிருக்கேன். அடுத்த வாரம் கிளைண்ட் பேமெண்ட் தந்தாருன்னா அடுத்த வாரம் கொடுத்துருவேன்.
சரி. அது உங்க கிளைண்ட் நீங்க பேசிக்கோங்க. நான் பேமெண்ட் இங்கே தானே கொடுத்துருக்கேன்.
ஓகேவா? நோட் பண்ணியாச்சுல?
எந்த பேமெண்ட்டும் நீங்க கொடுக்கல இல்ல, எந்த பேமெண்ட்டும் கொடுக்கல இல்ல நீங்க?
கிளம்பு கிளம்பு. அடுத்த வாரம் வந்து பேசு.
இல்ல, எந்த டாக்குமெண்ட் கொடுக்கல இல்ல நீங்க.
அடுத்த வாரம் வந்து பேசுங்கன்ற.
டாக்குமெண்ட் ஃபேக் டாக்குமெண்ட் எப்படி சொல்லலாம்? நான் அதை உண்மையான டாக்குமெண்ட் எப்படி நான் நம்பலாம்?
நீ 1000 பேசலாம், நீங்க 1000 பேசலாம். அதை நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னா வெயிட் பண்ணணும்.
நீங்க தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க தான் கதை சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க தான் ப்ரூவ் பண்ணணும். நீங்க தப்பு பண்ணீங்க, நீங்க தான் ப்ரூவ் பண்ணணும்.
அதான் ப்ரூவ் பண்றேன் தானே சொல்றேன்.
டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க. ஏன் நீங்க எத்தனை போன மாசம் 28 டாக்குமெண்ட் வரும் நீங்க விசா எங்க வந்துச்சு?
ப்ரூவ் பண்றேன் தானே சொல்றேன். வரல, லேட்டாக தான் ஆகும், லேட் ஆயிருச்சு.
லேட்டா ஏன் லேட் ஆகுது? ஏன் லேட் ஆகுது?
அதை தான் போய் இமிகிரேஷனில் போய் கேளு.
அப்ப நீங்க தான் சொல்லணும். அதுதான் நீங்க அதுதான் காசு வாங்குறீங்க.
என்ன பேசுறீங்க?
அதை கேட்கதாங்க நீங்க காசு வாங்கிருக்கீங்க.
இமிகிரேஷனில் போய் கேளுங்க.
அதை நீங்க தான் கேட்கணும்.
அதை தான் இப்போ கேட்டிருக்கிறேன்ல.
நீங்க கேட்கலங்க, நீங்க ஏமாத்துறீங்க.
அடுத்த 10 நாள் ஆகும்னு சொல்லிக்கிறாங்க.
உங்கள்கிட்ட அந்த நீங்க அனுப்பியிருக்க விசா ஃபேக் விசா, அதுல பார் கொடுங்க.
10 நாள் ஆகும். என்ன வேணாலும் சொல்லுங்க.
சரி, நீங்க அனுப்பியிருக்கிற விசா ஃபேக் விசா, அதுல பார் கோடு எங்க?
பார் 10 நாள் ஆகும். 10 நாள் ஆகும்.
அது எப்படி நீங்க பார் கோடு விசா அனுப்பலாம் நீங்க?
10 நாள் ஆகும்.
அது எப்படி அனுப்ப?
கம்பெனி அனுப்பிச்சுட்டா அப்படிதான் அனுப்புவாங்க.
அந்த கம்பெனி நீங்க தான் ஃபேக் கம்பெனி. அந்த ரஷ்யால இருந்து ஃபேக் அது போட்டு நீங்க தானே?
சரி வச்சுக்கோங்க.
ஆல்ரெடி திருச்சியிலே சேலத்திலேயே ஒரு குரூப் மாட்டிருக்காங்களா?
வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க.
அது நீங்கள் தானே? கேட்குறேன். திருச்சியிலே சேலத்தை மாட்டும் குரூப் யார்? நீங்கள் தானே?
யாரு யார்?
திருச்சியிலே சேலத்திலே ஒரு குரூப் மாட்டாங்களா? ரஷ்யாலேருந்து ஆஃபீஸ் போட்டு ஃபேக்காக இது பண்ணது அந்த குரூப் நீங்கள் தானே? அதில் நீங்கள் ஒரு ஆள் தானே?
அப்படியா?
அந்த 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 கம்பெனியோட அந்த நீங்கள் அனுப்பின நீங்கள் அனுப்பின ஜாப் ஆஃபர் லெட்டர் இருக்கு.
ப்ரூஃப் இருக்கா? ப்ரூஃப் இருக்கா? ப்ரூஃப் காட்டு, ப்ரூஃப் காட்டு. இந்த சவுண்ட் ஒரு வேலையெல்லாம் இங்கே வேண்டாம்.
நீங்கள் இங்கே பாருங்க, நீங்கள் அனுப்பின ஜாப் ஆஃபர் லெட்டர் இருக்கு, நீங்கள் அனுப்பின பர்மிட் இருக்கு.
இருக்குல்ல, போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, கம்ப்ளைண்ட் கொடு, கிளம்பு.
சரி, எனக்கு என் பேமெண்ட் இப்போ வேணும்.
இன்னைக்கு கிடைக்காது, உன்னை கிடைக்காது.
சரி, எப்போ கிடைக்கும்? எப்போ கிடைக்கும்?
அது கேட்டுட்டு தான் சொல்ல முடியும், கேட்டுட்டு தான் சொல்ல முடியும். இன்னைக்கெல்லாம் கிடைக்காது. கம்ப்ளைண்ட் கட்டியிருக்கீங்க, சொல்ல முடியாதுன்னு சார்.
சரி, எப்போ கிடைக்கும்? சரி, அப்போ பேமெண்ட் நீங்கள் வாங்கிட்டு எங்களை ஏமாற்றுவீங்க.
நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்க, நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்க, கிளம்பு.
கிளம்பல முடியாது, எனக்கு பேமெண்ட் வேணும் எனக்கு.
இன்னைக்கு பேமெண்ட் கிடைக்காது,
எப்போ கிடைக்கும்?
இன்னைக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டேன்.
சரி, எப்போ கிடைக்கும்?
எப்போ கிடைக்குங்கிறத நான் பேசிட்டு தான் சொல்ல முடியும், நான் பேசிட்டு தான் சொல்ல முடியும்.
அப்போ நீ பேமெண்ட் வாங்கிட்டு இதெல்லாம் பண்ணுவீங்களா நீங்கள்? எப்போ பேசி சொல்லுவீங்க?
நான் சாயங்காலம் கூப்பிட்றேன்.
சாயங்காலம் நான் நேரம் வர்றேன்.
நீ நேரில் வந்தாலும் சரி, ஃபோனில் படித்தாலும் சரி, சாயங்காலம் தான் சொல்ல முடியும் எனக்கு.
சரி சரி சரி, இப்போ என் பேமெண்ட்டுக்கு என்ன பதில்?
கிளம்பு, சாயங்காலம் வாங்க, சாயங்காலம் வாங்க சொல்கிறேன்.
நீங்கள் அனுப்ப டாக்குமெண்ட்லாம் ஃபேக்காக இருக்குது, அதுக்கு என்னது?
நீ சாயங்காலம் வாங்க சொல்கிறேன்.
இப்போ வீசா எப்படி பார்கோட் இல்லாமல் வரும்?
அதை என் கிளைண்ட்ட பேசி சொல்கிறேன்.
அது வீசாங்கிறது கவர்மெண்ட் கொடுக்குறது, வீசா கவர்மெண்ட் கொடுக்குறது.
என் கிளைண்ட்ட பேசி சொல்கிறேன்.
அந்த கவர்மெண்ட் வீசா எப்படி பார்கோட் இல்லாமல் வரும்?
இப்போ கிளம்புறீங்களா?
நான் இல்லை, எனக்கு என் பேமெண்ட் போலீஸ் கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
நான் வேறு ஏதாவது பண்ணணுமா?
நாங்கள் அதான் எதிர்பார்க்குறோம், நாங்கள் அதான் எதிர்பார்க்குறோம். நாங்கள் நீங்களே கூப்பிடுங்க.
சரியா? கூப்பிடுதான் சொல்கிறேன், கூப்பிடுங்க.
போலீஸில் கூப்பிடுங்க, நீங்கள் கூப்பிடுங்க. இல்லை ஆள வச்சு அடிப்பீங்களா? மிரட்டுறீங்களா? ஆள வச்சு அடிப்பீங்களா? மிரட்டுறீங்களா? வேற ஏதாவது பண்ணால் ஆள வச்சு அடிப்பீங்களா?
கிளம்பு. நான் அதான் என்ன பேசி சொல்கிறேன்ட்டேன், கிளம்பிட்டே இருக்கணும்.
எனக்கு பேமெண்ட் வேணும்.
அதான் ஈவினிங் சொல்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, நான் ஈவினிங் சொல்லிட்டேன்ல, ஈவினிங் சொல்லிட்டேன்ல, ஈவினிங் சொல்லியிருக்கிறேன்ல, ஈவினிங் சொல்லியிருக்கிறேன்ல, ஈவினிங் கிளம்பு.
நான் அலையல மாட்டேன், நான் அலையல மாட்டேன். இந்த 20ஆம் தேதி வர்றது, 30ஆம் தேதி வர்றது, நான் அடுத்த மாதம் 28ஆம் தேதி அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். இப்போ வரல என்ன செய்யுது? நான் ஈவினிங் பதில் சொன்னா என்ன செய்யுது?
ஆ, ஈவினிங் வரலைங்க, பரவாயில்ல, அப்புறம் பார்க்கலாம், கிளம்பு.
நான் ஆல்ரெடி 20 நாளைக்கு முன்னாடியே வேணான்ட்டேன். 6 நாளைக்கு 20 நாளைக்கு முன்னாடியே உங்க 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 மேலே சுத்தமாக ட்ரஸ்டபிள் இல்லை, ஸோ வேணான்ட்டேன்.
நான் இல்லைன்னு சொல்லி இப்போதான் சொல்லிக்கிறேன்.
உங்க ஃபோன்லேயும் உங்களை சொல்லிட்டேன், வாட்ஸ்அப் மெசேஜ்லையும் சொல்லிட்டேன் நான்.
கிளம்பு, ஈவினிங் கிளம்பு.
சரிங்களா? இப்போ இப்போ எதை கேட்குறீங்க?
ஈவினிங் வான்னு சொல்லியாச்சு, ஈவினிங் வான்னு சொல்லிட்டேன், ஈவினிங் வான்னு சொல்லிட்டேன், ஈவினிங் வான்னு சொல்லிட்டேன்.
எப்போ? நான் போன மாதம் 28 தேதி சொல்லிட்டேன். நான் கேட்ட கேள்விக்கு பதில், நான் கேட்ட கேள்விக்கு பதில். போன மாதம் 28ஆம் தேதி நான் சொல்லிட்டேன்.
எதா இருந்தாலும் ஈவினிங் வந்து என்கிட்ட பேசு.
நான் நீங்கள் ஃபேக்கு, உங்க இது வேண்டாம்னு சொல்லி நான் சொல்லிட்டேன்.
ஈவினிங் வந்து பேசு, கிளம்பு.
நான் போன மாதம் 28 தேதி சொல்லிட்டேன். இப்போ எதுக்கு நீங்கள் இன்னும் ஒரு வாரம் எழுதுறீங்க?
ஈவினிங் வந்து பேசுங்கன்ட்டேன், ஈவினிங் வந்து பேசுங்கன்ட்டேன்.
நான் கேட்ட கேள்விக்கு பதில்.
நான் தான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன்.
நான் கேட்ட நீங்கள் ஈவினிங் அப்புறம் 30ஆம் தேதிம்பீங்க.
அது எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது சார். நீங்கள் வைத்திய சார்ட்டுக்கு கால் பண்ணுங்க சார். அதான் சார் சொல்கிறேன். சொல்லேன்னா அதுக்கப்புறம் போய் எங்களை என்ன பண்ணணும் பண்ணுங்க, அவ்வளோதான் சொல்லிட்டு அப்புறம் என்ன என்ன வேணாலும் என்ன வேணாலும் போ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரி, இங்கேயோட நிப்பாட்ட மாட்டேன். வெறும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இதோட நிப்பாட்ட மாட்டேன். பார்க்குறீங்களா? எனக்கு என் காசு வேணும்.
அதான் சாயங்காலம் வாங்க சொல்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, சாயங்காலம் வாங்க சொல்கிறேன்னு சொல்லிட்டேன்.
சரி,
அப்புறம் சும்மா உட்காந்து நீங்கள் பேசிட்டு இருக்கக்கூடாது.
அப்புறம் எதுக்கு 20ஆம் தேதி வர சொன்னீங்க?
நான் உங்களை 20 வான்னு சொல்லவே இல்லை, நான் உங்களை சொல்லவே இல்லை.
வர சொன்னீங்களே, சொன்னீங்களே, நீங்கள் தான் சொன்னீங்க. நீங்கள் எல்லாத்தையும் இல்லைங்கிறீங்க.
இப்போதான் ஃபோனே பண்ணலேன்னு சொல்கிறேன். இப்போதான் ஃபோன் பண்ணேன்னா எடுக்கவே இல்லை.
இல்லை 20ஆம் தேதி நீங்கள் தான் வர சொன்னீங்க. இன்னைக்கு 20ஆம் தேதி வந்திருக்கேன், இன்னைக்கு இல்லைங்கிறீங்க.
சாயங்காலம் வா, சாயங்காலம் தான் வர சொன்னேன். நீ ஏன் இப்போ காலையில் வந்தீங்க? சாயங்காலம் தான் வர சொன்னேன்.
ஓ, உங்கள் இஷ்டத்துக்கு நான் இதுக்கா?
ஏன் இஷ்டத்துக்கு வர சொல்ல முடியும்?
நான் எனக்கு வேலை வெட்டி இல்லையா?
நான் எவ்வளோ பிஸியாக இருக்கேன்னா அப்போ தான் வர முடியும்.
நான் என் பொழப்ப பார்க்க வேணாமா?
உங்களுக்கு போகிறதுக்கு காரணம் பண்ண இருக்குல்ல, சரியா?
உங்களுக்கு இதுதான் வேலை, இது உங்களுக்கு இதுதான் வேலை, உங்களுக்கு இதுதான் வேலை.
சாயங்காலம் வா.
சரிங்களா?
அதான் கிளம்பு, சாயங்காலம் வா, போ.
உங்களுக்கு இதுதான் வேலை, எனக்கு இது வேலை கிடையாது. எனக்கு வேலை இருக்கு.
எனக்கு வேலை இருக்கு, கிளம்புங்க.
நான் என் வேலையை பார்க்க, என் பொழப்ப பண்ண. ஒரு வேளை மெட்ராஸ் வந்து போட எனக்கு 2000 செலவு.
நீ ஜெஸ்ஸி ஃபோன் அடிப்பான்.
என் ஸ்டாஃப் உள்ள போந்தா நீங்க யார் அதை கேட்கறீங்கன்னு கேட்பாங்க.
எங்க மேட்டர் கூப்பிட்டு உள்ள வைக்க, உள்ள உட்கார வைக்கிறீங்க.
அப்புறம் அவங்க உட்காந்து மிரட்டிட்டு இருக்கிறாங்களா?
சரி, அப்போ எதுக்கு உள்ள வந்திருக்காங்க?
அவங்க என்னன்னு கேட்டு உட்காந்துருக்குறாங்க.
என்னமோ இது இருக்கீங்க, எங்களை தனியாக கூட்டி வச்சு பேசிட்டு இருக்கீங்க.
நீ கத்திட்டு உட்காந்துட்டு இருந்தா வரதான் செய்வாங்க.
அப்புறம்
கத்தி தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. கத்திட்டு உட்காந்தா என்னன்னு கேட்க தான் வருவாங்க.
சரி,
என்ன சரி, ஏதோ பேசணுங்கிறா பேசக்கூடாது, புரிஞ்சுதா?
நீங்க பேசிருக்கீங்க சார், நீங்க தான் எங்களை ஏமாத்திருக்கீங்க.
ஏதோ பேசணுங்கிறா பேசக்கூடாது.
எங்க காசை வாங்கி வச்சுட்டு ஏற்கனவே 6 மாசம் ஆயிருக்கு.
நீ 1000 வேணாலும் பேசு, கிளம்பு.
சரி இல்லை சொல்லுங்க.
நீ கிளம்பு, எங்கேயோ போய் கம்ப்ளைண்ட்
அடுத்த இல்லை அடுத்த வாரம் 28ஆம் தேதி, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை எனக்கு பேமெண்ட் தரேன் நீங்களே.
உனக்கு அது என் ஓனர்கிட்ட பேசிட்டு சொல்றேன்.
ஏன் அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. சொன்னீங்களே இப்போ நீங்க சொன்னீங்களே.
நீ கிளம்பு, கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லு.
கிளம்புறீங்களா?
கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியாச்சு.
கிளம்புறீங்களா? காசை வாங்கி வச்சுட்டு கிளம்பு.